ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி தன்னம்பிக்கை வளர்த்து கொள்வது அவசியம். பொதுவாகவே தன்னம்பிக்கைன்றது தனக்குள் இருந்து வரக்கூடிய ஒரு விதமான வலிமை. அடுத்தவங்க மேலே அந்த வலிமை நமக்கு இருக்கவே கூடாது, புரியுதுங்களா? விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு பொதுவாக இந்த காலகட்டம் தன் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை விட தன்னை சார்ந்தவர்கள் அவங்க எனக்கு உதவுவாங்க, அவங்க துணை நிற்பாங்க, அவர்களே எனக்கு பக்கபலமாக இருப்பாங்கன்ற எண்ணம் மனதளவில் நிச்சயம் இருக்கும். கண்டிப்பாக அதுதான் உண்மையும் கூட. ஏன்னா இந்த நேரம் உங்கள் மனக்குழப்பத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலை உங்களால் ஒரு தெளிவாக முடிவெடுக்க முடியாது. அப்போ ஒருத்தரை சார்ந்து இருக்க விரும்புவீங்க. அது ஒரு விதத்தில் உங்கள் மனதுக்கு தைரியத்தை தரும், ஒரு விதத்தில் பயத்திலிருந்து விடுபட்டு இருக்க வலிமையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சூழ்நிலை அப்படி இருக்கிறதுனால, கேதுவின் சனியின் தொடர்பு இருக்கிறதுனால விருச்சக ராசிக்கு அந்த மனக்குழப்பமும் சரி பதட்டமும் ஓரளவுக்கு கண்ட்ரோலாக இருக்கணும் அப்படின்னா ஒருத்தரை நம்பி இருக்கும்போது, ஒருத்தரை சார்ந்து இருக்கும்போது அவர்களுக்கு அந்த மனதில் இருக்கக்கூடிய பயம், கவலை சிறிதளவு குறைவாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி சூழ்நிலையில தான் நீங்கள் உங்களுடைய தன்னம்பிக்கையை வெளிப்படுத்தணும், சரிங்களா? உங்களால் முடியலை, அந்த பயம், குழப்பம், அப்போ தான் அதுக்கு சரியான தீர்வு காண முடியும், சரிங்களா? ஏன்னா இந்த டைம் நீங்கள் ஒதுங்கி இருக்கிற பட்சத்தில் அதற்கான வாய்ப்புள்ள நேரம், உங்களுடைய பலத்தை வெளிக்காட்ட வேண்டிய இந்த நேரத்தில் நீங்கள் ஓடி ஒளியும் போது சரியான நேரம் இருக்கக்கூடிய இந்த டைமில் உங்களுடைய தன்னம்பிக்கை வெளிப்படணும். அடுத்தவங்களை சார்ந்து இருக்கக்கூடியது, அடுத்தவங்களை நம்பி இருக்கக்கூடியது என்றைக்குமே நிலை அல்ல. அதாவது தன் கையே தனக்குதவி என்பதை நீங்கள் நிரூபித்து காட்டணும். பொதுவாக இந்த நேரம் உங்களுக்கு சரியான வாய்ப்புகளை கொடுக்கும். அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கங்க. எந்த சூழ்நிலையிலும் எதை கண்டும் அச்சப்படாதீங்க. ஒருத்தவங்க குறை சொல்லிடுவாங்கன்னு நினச்சி கவலைப்படாதீங்க. உங்களுடைய குறை தெரிய வரும் பட்சத்தில் அதை நிச்சயமாக நீங்கள் சரி செஞ்சுக்க முடியும். ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களுக்கு பலம் மாதிரி தோன்றினாலும் கூட அவர்களே உங்களுடைய முழு முதல் பலவீனம். அவர்களாலவே நீங்கள் ரொம்ப கஷ்டங்களை எதிர்கொள்ளுவீங்க. இதுதான் உண்மையும் கூட. இப்போ உங்கள் குடும்ப உறவு அவர்களுக்கு முன் அரண் பாதுகாப்பு அரணாக நீங்கள் இருப்பீங்க, அது விஷயம் கிடையாது. உங்களுடைய தொடர்புகள், நண்பர்கள், பழக்க வழக்கம், தெரிஞ்சவங்க, ஓரளவுக்கு எனக்கு பழக்கமானவங்க, இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களை நீங்கள் முழுமையாக நம்பக்கூடிய அந்த ஒரு தன்மை, அவங்க எனக்கு உதவி செய்வாங்கன்ற நம்பிக்கையோடு என்றைக்கும் எதிலையும் துணிஞ்சு இறங்காதீங்க. உங்களுடைய நம்பிக்கை, உங்களால் முடியுன்ற தன்னம்பிக்கை உங்களுக்குள்ளே இருந்து வெளிப்படணும், சரிங்களா? அதுக்கு உங்களுடைய செயல்பாடுகளை நீங்கள் முழுசாக நம்பணும், சரிங்களா? முடியுன்ற அந்த நம்பிக்கையோடு உங்களுடைய முயற்சியை மேற்கொள்ளும்போது நிச்சயம் முடியும். உங்களால் முடியாதுன்ற எதுவுமே கிடையாதுங்க. இந்த நேரமும் உங்களுக்கு சில சோதனைகளை கொடுத்தாலும் நிச்சயம் உங்களுக்கு சாதிக்கக்கூடிய சரியான சந்தர்ப்பமும் நேரமும் இதுதான்.
சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்கும். நீங்கள் ஒரு புது விதமான முயற்சிகளை மேற்கொள்கிறீங்கன்னா தடைகளை கொடுக்கும். அது உங்களை கஷ்டப்படுத்துறது கிடையாது, உங்களுடைய வலிமையை அது அதிகரிக்கிறது, உங்களுடைய பலத்தை அது நீங்கள் இன்னும் கூட்டிக்கிறதுக்கான ஒரு சின்ன விஷயம்தான ஒழிய அதை நினச்சி நீங்கள் கவலையே படக்கூடாது. உங்களுடைய இலக்கு மட்டுமே உங்களுடைய ஆதாயமாக இருக்கணும். நீங்கள் அதை அடையிறதுல தான் முழுமையாக இருக்கணும். அதனால் தன்னம்பிக்கையோடு உங்களுக்குள்ளே இருக்கணும் அந்த தன்னம்பிக்கை. அடுத்தவங்களை நம்பி எப்பவும் பயணிக்காதீங்க. அதனால் ஏற்படக்கூடிய ஏமாற்றத்தை நீங்கள் அந்த சூழ்நிலையில் சரி செய்ய முடியாது. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தரை நம்பி நீங்கள் வெளியில் ஒரு ஊருக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திடீர்னு அவங்க உங்களை விட்டுட்டு போயிடுறாங்க. ஆனால் நீங்கள் முழு முழுக்க அவங்கள தான் நம்பி வந்துட்டு இருந்தீங்க. அவங்க சடனாக அவங்கள விட்டுட்டு போகிற பட்சத்தில் அங்கே என்ன பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெரியாது, சரிங்களா? ஆனால் உங்களால் ஒரு மைண்ட் செட், நீங்கள் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்ற அந்த தன்னம்பிக்கையோட ஒருத்தவங்க கூடவே போகிறீங்க. அவங்க விட்டுட்டு போனாலும் அங்கேருந்து அடுத்து என்ன பண்ணணுன்ற எண்ணம் உங்களுக்குள்ளே இருக்கும். அப்போ எண்ணம் தான், வேறு ஒன்றும் நீங்கள் அதுக்காக பெருசாக எஃபெக்ட் போட வேண்டியதே கிடையாது. எண்ணத்தை மாற்றி அமைக்கும் பட்சத்தில் தன்னம்பிக்கை தானாக வளரும். உங்களால் முடியுன்ற எண்ணத்தை மட்டும் உங்களுக்குள்ளே கொண்டு வாங்க, அதுவே போதும். ஒருத்தரை நம்பி இருக்க வேண்டியது தான், தப்பே இல்லை, தன்னாலே எல்லாம் முடிஞ்சிடாது. ஆனால் எல்லா விஷயத்துக்கும் ஒருத்தரை நம்பியே இருக்கிறது மிகப்பெரிய முட்டாள்தனம், அது மிகப்பெரிய ஆபத்தும் கூட. அதனால் உங்களால் என்ன முடியும், முடியாத பட்சத்தில் ஒருத்தரின் உதவியை நாடுறது தவறே கிடையாது. ஆனால் எடுத்துக்கொள்ளக்கூடிய எல்லா விஷயத்தும் ஒருத்தரை நம்பி இருந்தீங்கன்னா நிச்சயமாக ஏமாற்றத்தின் உச்சத்தை அடைவீர்கள். அந்த சூழ்நிலையில் எதையும் சரி செய்ய முடியாது. அதனால் உங்கள் தன்னம்பிக்கையை வளர்த்துக்குங்க. யாரையும் முழுமையாக நம்பி ஏமாற்றத்தை எதிர்கொள்ளாதீங்க. உங்களால் முடியும் அப்படின்ற எண்ணத்தை மட்டும் உங்களுக்குள்ளே கொண்டு வாங்க, அதுவே போதும். இனி வரக்கூடிய காலகட்டம் அந்த எண்ணம் மட்டும் உங்களுக்குள்ளே இருந்தால் போதும், எல்லாத்தையும் உங்களால் செய்ய முடியும். தைரியமாக இருங்க, எதுக்காகவும் பயப்படாதீங்க. எந்த சூழ்நிலையிலும் கூட கவலை மனதில் துளி கூட இருக்கக்கூடாது. ஒரு பிரச்சனை, ஒருத்தரை நம்பி இருந்தீங்க, கடைசியில் அவங்க வந்து முடியாதுன்ட்டு போயிட்டாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு நிற்காம அடுத்து என்ன செய்யலான்றதுக்கு பற்றி யோசிச்சிங்கன்னா அடுத்தடுத்த சூழ்நிலை அந்த மாதிரி பிரச்சனைகளை தனி ஒரு ஆளாக நீங்களே எதிர்கொள்ள முடியும். புரியுதுங்களா? அதனால் எதை பற்றியும் பெருசாக கவலைப்படாதீங்க. காலம் எல்லாத்துக்கும் பதில் சொல்லும். நிச்சயமாக விருச்சிக ராசிக்கு இது சரியான சந்தர்ப்பமும் கூட. சிறு சிறு பிரச்சனைகளை கண்டு பயப்படாதீங்க. யாரையும் நம்பி ஏமாறாதீங்க. உங்களுடைய தன்னம்பிக்கையை வளர்த்துக்குங்க. முடியுன்ற எண்ணத்தை மட்டும் உங்களுக்குள்ளே விதைச்சி வைங்க, அதுவே போதும். அதுவே எல்லாத்தையும் பார்த்துக்கும். புரியுதுங்களா? ஒரு விஷயத்தை ஒருத்தரை நம்பி அவங்க எனக்கு உதவி பண்ணுவாங்க, இவங்க இதை செஞ்சு தருவாங்க, அந்த இடத்துல போய்ட்டு அவங்க எல்லாத்தையும் என்னை பார்த்துக்குவாங்க, அது கிடையாது. நீங்கள் அந்த இடத்துல போய்ட்டு அவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிற மாதிரி ஒரு நினைப்பை கொண்டு வாங்க உங்களுக்குள்ளே. அதுதான் உங்களுடைய நம்பிக்கை. அதனால் ஒரு விருச்சிக ராசி தன்னம்பிக்கை வளர்த்துக்கொள்வது ரொம்ப அவசியம். உங்களால் முடியுன்ற எண்ணத்தை கொண்டு வாங்க. விடாத முயற்சி செய்யுங்க. தடைகளை கண்டு துளி கூட பயப்படாதீங்க. மனக்குழப்பம் நிச்சயமாக தெளிவு பெறணும் ஒழிய அதுக்குள்ளவே குழம்பக்கூடாது. ஒரு பயம் வருதுன்னா அந்த பயத்திற்கான தீர்வை நீங்கள் கண்டறிஞ்சிட்டிங்கன்னா உங்களுடைய மனக்குழப்பம் நிச்சயமாக நீங்கும். ஒரு விதத்தில் தன்னம்பிக்கையோடு இருங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்க எப்படா நீங்கள் கீழே இறங்குவீங்க, போட்டு உங்களை அழுத்தலாம் தான் நினைப்பாங்க, உங்களை கீழே இழுத்து தள்ளணும் தான் நினைப்பாங்க. ஆனால் உங்கள் கூடவே தான் இருப்பாங்க. உங்களுடைய முன்னேற்றம் துளியாக இருந்தாலும் அது அவர்களை பொறுத்து கொள்ள முடியாது. புரியுதுங்களா? அதனால் உங்கள் கூட இருக்கிறவங்ககிட்டே நீங்கள் ரொம்ப கவனமாக தான் இருக்கணும். அதனால் அடுத்தவங்களை நம்பி ஏமாறாதீங்க. உங்களால் என்ன முடியும், என்னால் இந்த ஒரு படி ஏற முடியுன்ற நம்பிக்கையோடு நீங்கள் பயணிங்க. அடுத்தடுத்த படிகள் ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய மனதிடத்துடன் ஏற முடியும். ஆனால் அவங்க என் கூட இருந்தாங்கன்னா கடகடன் போகலாம், ஆனால் அவங்க இல்லைனாலும் நான் கடகடன் போவேன்ற எண்ணத்தை கொண்டு வாங்க. மன தைரியத்தோடு இருங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க.
ஒரு விதத்தில் சனியும் கேதுவின் தொடர்பு இருக்கிறதுனால தான் நீங்கள் அடுத்தவங்களை சார்ந்து அடுத்தவங்களோட ஒரு இணைவு இருக்கணுன்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்குள்ளே வரும். அது குறுகிய காலகட்டத்தில் மாறுதல் ஏற்படும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய பலம் வெளிப்படும். ஆனால் அது வரலும் நீங்கள் இந்த பழக்கத்துக்கே போனீங்கன்னா கடைசியில் இதே மாதிரி ஒரு அடிக்ட் ஆகிடுவீங்க. ஒருத்தவங்களை நம்பி ஒருத்தவங்களை சார்ந்து இருக்கக்கூடிய அந்த மைண்ட் செட் வந்துடும். அதனால் தன்னம்பிக்கையோடு இருங்க. விருச்சக ராசி எப்போவும் மற்றவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கணும். ஒருத்தவங்களுடைய நிழலில் நீங்கள் இருக்கக்கூடாதுங்க. நீங்கள் 100 பேருக்கு நிழல் தரக்கூடிய அளவிற்கு வளரணும். வாழ்க்கையில் வளர்ச்சியை காணணும். அந்த நம்பிக்கையோட பயம் இல்லாமல் தைரியமாக உங்களுடைய முயற்சிகள், உங்களுடைய பயணத்தின் அடிகளை எடுத்து வைங்க. பல பிரச்சனைகள் வந்தாலும் நான் தாண்டி போவேன், என்னால் முடியும், அந்த எண்ணம் உங்களுக்குள்ளே இருக்கணும். அந்த தன்னம்பிக்கையை வளர்த்துக்க பாருங்கள். எல்லா விதத்திலும் வாழ்க்கையில் வெற்றி பெறுவீங்க. சனியின் 10ஆம் பார்வையின்றி மட்டும் கேதுவின் தொடர்பும் இருக்கிறதுனால மனதில் குழப்பமும் பயமும் தடையும் தாமதங்களும் இயல்பாகவே இருக்கக்கூடிய ஒன்று. அதெல்லாம் உங்களுடைய தரத்தையும் உங்களுடைய வலுவையும் அதிகரிக்கக்கூடியது, உங்களுடைய பலத்தை அதிகரிக்கக்கூடியது. அதை கண்டு பயப்படாதீங்க. அது உங்களுடைய பலம், உங்களுடைய செயலை வெளிக்காட்டக்கூடியது. உங்களால் இது முடியுன்றதை அந்த இடத்துல வெளிப்படுத்துறது, 4 பேருக்கு மத்தியில் என்னால் இதை செய்ய முடியும்னு காமிக்கிறதுக்கான ஒரு சோதனை தான் அது. அது தப்பு கிடையாது. உங்களை டெஸ்ட் பண்ணுறாங்க, உங்களால் என்ன முடியுன்றதை சோதிக்கிறாங்க. அப்போ நீங்கள் அந்த இடத்துல செய்து காட்டணும். என்னால் இது முடியும், என்னால் செய்ய முடியுன்றதை நீங்கள் செஞ்சு காட்டணும், ஜெயிக்கணும். அதனால் எப்போவும் வந்து பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. அடுத்தடுத்த காணொலிகளில் விருச்சிக ராசிக்கு இன்னும் பல விஷயங்களை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.